ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு கிளம்பிட்டோம். வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். சரி போயிட்டு வரோமா? வரோம் பிரதர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோயிலாண்ட வந்துட்டோம். சிவன் கோயிலாண்ட நம்ம நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுக்கிட்ட. இங்கே வந்து கிருஷ்ணா மேன்சன், இங்கே வந்து நம்ம கேப்டன் விஜயந்த் குமார் மாமா தங்கியிருக்காரு. அவரை பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம். பார்த்தீங்கன்னா குமார் மாமா இங்கே தான் தங்கியிருக்காரு. அவரை பிக்கப் பண்ணிட்டு கிளம்புவோம்.
இவரு சத்யா ஸ்டுடியோ மேக்கப் மூத்த கலைஞர்.
ஓகே, அப்படியா?
அவரே அப்படி அடிச்சிருக்காங்க.
மாமா வந்துட்டார். மாமா வந்துட்டார். விஜயந்த் குமார் மாமா பிக்கப் பண்ணிட்டோம்.
அவர் சத்யா ஸ்டுடியோ மேக்கப் கலைஞர்.
ஆ
எம்ஜிஆருக்கு அப்படி அருமையாக செய்வார்.
அதாவது எஸ்கே மாணிக்கத்தினுடைய ரெண்டாவது அசிஸ்டன்ட், அதாவது எஸ்விகே முத்துனுடைய ஒர்க் பண்ணியிருக்கேன்.
சத்யா ஸ்டுடியோவில் எஸ்கே மாணிக்க சிகே முத்துக்கிட்ட ஒர்க் பண்ணவர், எஸ்விகே முத்துக்கிட்ட ஒர்க் பண்ணவர்.
எஸ்விகே முத்து
ரெண்டாவது எம்ஜிஆருக்கு ரெண்டாவது மேக்கப்
ஆமாம், எம்ஜிஆர்.
எம்ஜிஆருடைய மேக்கப் நான் அவருடைய அசிஸ்டன்ட், ரெண்டாவது அசிஸ்டன்ட்.
ரெண்டாவது
எம்ஜிஆரோட.
அவர் சொல்றது புரியுதுங்களா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ரெண்டாவது மேக்கப் அசிஸ்டன்ட்.
அசிஸ்டன்ட்.
அதனால
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரி தாண்டி போயிட்டுருக்கோம். மறைமலை நகர், அதான் செங்கல்பட்டு முன்னாடி தான் நிகழ்ச்சி, மறைமலை நகரம். இடையில எங்கேயாவது டீ சாப்பிட்டு போவோம்.
நாங்கள் போகிற வழியில் ஒரு டீ சாப்பிடலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஆனால் நாங்கள் வண்டியில் போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ டிராஃபிக்னு? Full traffic. Guduvancheri பூரா டிராஃபிக்கு பயங்கரமாக. வண்டி டெட் ஸ்லோ மூமெண்ட்டில் இஞ்சி இஞ்சியாக வருது. நாங்கள் எப்படி போகிறதுனே தெரில. ஆனாலும் போயிட்டுருக்கோம். டீ குடிக்க கூட நிறுத்தலை. தொண்டை காயுது, வாங்கி கொடு அப்படின்னா இருந்தா போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலான்னு கூட்டிகிட்டே போயிட்டுருக்காங்க. 1000 கருப்பட்டி காப்பியை தாண்டியாச்சு, 1000 டீ ஸ்டாலை தாண்டியாச்சு. ஆனால் எங்கே கொண்டு போகிறாருன்னு தான் தெரில. போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்லான்னு வந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நுங்கெல்னி விற்கிறாங்க, நுங்கெல்னி ஜூஸ், அதை சாப்பிட்லான்ட்டு இங்கே பேக்கில் காட்டுறேன், பேக் கேமராவில்.
அப்படி போனால் தெரியும்.
இளநீ மேலே பாருங்கள், நுங்கு இளநீ நுங்கு ஜூஸ் குடிக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இளநீ நுங்கு ரெண்டும் மிக்சிங். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நுங்கு இளநீ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு.
நானும் ஒன்று வாங்கிட்டேன்.
பிரமாதம்,
நல்லா இருக்கா?
வாங்க சாப்பிடலாம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மறைமலை நகர் முன்னாடி.
நொங்க அதை அரைச்சி இளநீ ஊற்றி கொடுக்குறீங்க. அந்த வழுக்கை போட்டு சக்கரை
சூப்பர்.
ஓகே மக்களே, நொங்கள்ளி அதான் கடையை காட்டாங்க. மனுஷன் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறான், என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க சயின்டிஸ்ட்டு. ஆனால் நம்ம சாப்பிட்ற விஷயத்தில் நொங்கையும் இளநீ மிக்ஸ் பண்ணி அடிக்கிறதுல நம்ம ஆளுங்க தமிழன் ரொம்ப சூப்பர், அருமையாக இருக்குது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது எங்கன்னா மறைமலை நகர். இங்கே வந்தீங்கன்னா நொங்கு இளநீ கடையில் வந்து ஆளுக்கு ஒரு நொங்கு இளநீ சாப்பிட்டு சூப்பராக இருக்கும்.
நுங்கல் நீ சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அழகாக கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா மண்டபம் வரப்போகிறோம்.
ஹெல்மெட்டை கழட்டிருக்கலாம்
இது பார்த்தீங்கன்னா கொடிலாம் கட்டியிருக்கு. மண்டபத்துக்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வந்துட்டோம். ராணி பேலஸ். இல்லை இல்லை, பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Alvar palace, Rani palace, Alvar palace ரெண்டும் ஒன்றா இருக்குது மண்டபம்.
வாங்கன்ட்டாங்க.
வந்துட்டோம் மண்டபத்துக்கு.
அவன் முனியத்துக்கு போன்
ஃப்ரெண்ட்ஸ், மண்டபத்துக்கு வந்துட்டோம். பைக்கை பார்க்கிங் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வெளியிலே பாருங்கள், செமையாக இருக்குது.
இப்படி தான் போடணுமா? நானும் போடுறேன்.
வாங்க மண்டபத்துக்குள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மண்டபம் என்ட்ரன்ஸ்லேயே welcome. Friends, மண்டபத்துக்குள்ளே வந்துட்டோம். இதான் நம்ம நாட்டியாலயா பிரேம்நாத் அண்ணன் நிகழ்ச்சி. வேறு லெவலில் இருக்குது ஸ்டேஜ் மண்டபம். வேறு லெவலில். இந்த பாண்டியண்ணா இருக்கார், பிரேம்நாத் அண்ணா உட்காந்துருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே காஃபிலாம் இருக்குது, ரெடி ஆயிடுச்சு. ஃபில்டர் காஃபி. டீ அண்ணா இது காஃபி தனியாக இருக்கா? பிரபு அண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், டீ காஃபி மட்டும் இல்லை, மண்டபத்தில் பணியாரம்லாம் இருக்குது. இனிப்பு பணியாரமாக்கா இது? மசாலா. ஓ, பணியாரம் சாப்பிட்டு டீ காஃபி சாப்பிட்லாம். வெஜிடபிள் சூப்பர் ரெடி ஆகுது. இது என்ன ஜூஸ்ப்பா? பைனாப்பிள் ஜூஸ் ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தோம் நம்ம டீ காஃபி பணியாரம் எல்லாம் பார்த்தோம், ஜூஸு சூப்பு எல்லாம் பார்த்தோம். கீழே வந்து டிஃபன், மினி டிஃபன் நடக்குது. அப்புறம் தம்பியை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். தம்பி வந்து நம்மளை யூடியூப்லலாம் பார்த்துருக்காராம். பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பாக.
சார் அப்படியே thank you, தேங்க்யூப்பா.
நிறைய வாட்டி பார்த்தேன்.
சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. Thank you.
Support.
ஆ ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டிஃபன் சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். மினி ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. மேலே வேறு டீ காஃபி, அப்புறம் பணியாரம், சூப்பு, அப்புறம் நிறையா இருக்குது. வாங்க சாப்பிடுவோம். சாப்பிட்டு ரெடியாகும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ டிஃபன் சாப்பிட்டாச்சு, ஈவினிங் டிஃபனு. இதுக்கப்புறம் ரெடியாக வேண்டியதான் மேக்கப் போட்டு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ்லாம் இருக்குது. சதீஷ் எப்படி இருக்கா? நம்ம சதீஷ், ஜீ தமிழ் புகழ் சதீஷ். நல்லா இருக்கியா? வாங்க டிஃபன் சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் சாலட். ஃப்ரூட் சாப்பிட்லாம், அப்புறமா சாப்பிட்லாம். ஏன்னா இப்போ தான் டிஃபன்லாம் சாப்பிட்டோம். Okay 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 okay. Friends, makeup போட்டது பார்த்தீங்க, ஆனால் மேக்கப் கலைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம் மேக்கப் கழிக்கிறது. மேக்கப்பு தலையில் போடுற கலர்லாம் நல்லா கழிச்சு எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. அப்பாலாம் வந்து பாராட்டினாங்க, நல்லா பண்ணுன்னு சொல்லி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks தான். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இடியாப்பம், தோசை, இட்லி, வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டோம், இப்போ மண்டபத்தில் சாப்பிட்டோம். நல்லபடியாக நிகழ்ச்சி முடிஞ்சிச்சு. இப்போ நானும் விஜயகாந்த் குமார் மாமாவும் கிளம்புறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
ஆமாம், மண்டபத்தில் சாப்பிட்டோம், திருப்தியாக சாப்பிட்டோம்.
நல்லா இருந்தது எல்லாமே. ஆனால் எல்லாமே வெஜ்ஜு தான்.
எல்லாமே
மீன் குழம்பு மாதிரியே ஒன்று வச்சுருந்தாங்க, வெஜ்ஜு மீன் குழம்பு.
மீன் குழம்புல வெஜ்ஜு மீன், அதே மாதிரி வறுவல், அதாவது மட்டன் சுக்கா மாதிரியே வெஜ்ஜு மட்டன் சுக்கா, எறா தொக்கு மாதிரி ஒன்று வச்சாங்க, இறால் மாதிரியே இருந்தது.
அப்புறம் எறா தொக்கு மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. எல்லாமே அதே மாதிரி இருக்குது வெஜ்ஜில்.
அதான் நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது.
நல்லா இருந்தது.
சாப்பாடுலாம் அசத்திட்டாங்க.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.